பரம்பரையில் உள்ள மரபணு ஆளுமை திறன். பரம்பரை என்ற பெயரை மிக நுட்பமாக தான் வைத்துள்ளனர் நமது முன்னோர். நமக்கு மரபணு ரீதியாக ஆறு தலைமுறையோட ஆளுமை திறன் கடத்தப்படுது. எடுத்துக்காட்டு, அறிவு, ஆற்றல், உடல் நலம், இந்த வாழ்வியல் கூறுகள், இப்படி எல்லாம் ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷனாக நமக்கு தாய் தந்தை கிட்டேருந்து ஐம்பது விழுக்காடு, பாட்டன் பாட்டி இருபத்தைந்து விழுக்காடு, பூட்டன் பூட்டி பன்னெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு, ஓட்டன் ஓட்டி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு, சேயோன் சேயோள் மூணு புள்ளி ஒன்று இரண்டு ஐந்து விழுக்காடு, பரன் பறை ஒன்று புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு. ஆறு தலைமுறைக்கு மேலே மரபணு ஆளுமை திறன் வலுவிழந்து திறனற்றதாக போய்விடும். அதே மாதிரி நம்முடைய அறிவு, ஆற்றல், உடல் நலம் எல்லாம் நம் பிள்ளைகள் மூலம் நாம் ஆறு தலைமுறைக்கு தான் கடத்த முடியும். அதன் பிறகு அது புள்ளி ஏழு எட்டு ஒன்று விழுக்காடு, ஒரு சதவீதத்துக்கு கம்மியாக குறைவதனால் அது வலுவிழந்து போகும். இதைதான் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்று நம் இலக்கியங்கள் கூறுகிறது. ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது ஒருவருக்கு அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும்.